ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி துணை. ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோவில் ஏரல். ஆடி அமாவாசை திருவிழா அழைப்பிதழ். இப்பதிவை எடுத்துரைப்பவர் குமாரபுரத்தை சேர்ந்த இந்திரா சேர்மன் சுவாமி அடிகளார். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. ஒன்றாம் திருநாள் ஆடி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் கொடியேற்றுதல். நேரம் இரவு எட்டு மணி நிகழ்ச்சி. கேடய சப்பரத்தில் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருக்கோலம். திருக்கோயில் வலம் வருதல். இரண்டாம் திருநாள் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை காலை சேர்ம விநாயகர் திரு உலா. இரவு எட்டு மணி திரு ஆள் வாகனத்தில் குறி சொல்லும் கூத்தன் அலங்காரத்தில் திருக்கோயில் வலம் வருதல். மூன்றாம் திருநாள் ஆடி மாதம் பன்னிரண்டாம் தேதி ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை சேர்ம விநாயகர் திரு உலா. இரவு எட்டு மணி முல்லை சப்பரத்தில் சதாசிவமூர்த்தி அலங்காரம் திருக்கோயில் வலம் வருதல். நான்காம் திருநாள் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி ஜூலை இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை காலை சேர்ம விநாயகர் திரு உலா. இரவு எட்டு மணி பூங்குயில் சப்பரத்தில் நடராஜர் அலங்காரம். திருக்கோயில் வலம் வருதல். ஐந்தாம் திருநாள் ஆடி மாதம் பதினான்காம் தேதி ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை எட்டு முப்பது மணி நிகழ்ச்சி. சேர்ம விநாயகர் திரு உலா. நேரம் இரவு எட்டு முப்பது மணி. திருப்பூன்னை சப்பரத்தில் நவநீத கிருஷ்ண அலங்காரம் திருக்கோயில் வலம் வருதல். ஆறாம் திருநாள் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஜூலை முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை. நேரம் காலை எட்டு முப்பது மணி நிகழ்ச்சி. சேர்ம விநாயகர் திரு உலா. நேரம் இரவு எட்டு முப்பது மணி. ஏகசிம்மாசன சப்பரத்தில் பாலசேர்மன் அலங்காரம். திருக்கோயில் வலம் வருதல். ஏழாம் திருநாள் ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நேரம் காலை எட்டு முப்பது மணி நிகழ்ச்சி. சேர்ம விநாயகர் திரு உலா. நேரம் இரவு எட்டு முப்பது மணி. பல்லக்கில் தவழ்ந்த கிருஷ்ண திருக்கோலம். திருக்கோயில் வலம் வருதல். எட்டாம் திருநாள் ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நேரம் காலை எட்டு மணி நிகழ்ச்சி. சேர்ம விநாயகர் திரு உலா. இரவு எட்டு மணி நிகழ்ச்சி. வில்வ சப்பரத்தில் ராஜாங்க அலங்காரம். திருக்கோயில் வலம் வருதல். ஒன்பதாம் திருநாள் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை.
நேரம் காலை எட்டு முப்பது மணி நிகழ்ச்சி. சேர்ம விநாயகர் திரு உலா. நேரம் இரவு எட்டு முப்பது மணி நிகழ்ச்சி. சின்ன சப்பரத்தில் பிச்சாண்டவ மூர்த்தி திருக்கோலம் ஏரல் நகர் வீதி வலம் வருதல். பத்தாம் திருநாள் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆடி அமாவாசை. நேரம் பகல் ஒன்று முப்பது மணிக்கு மேல். சுவாமி உருகு பலகையில் கற்பூரவிலாசம் வரும் காட்சி. சிறப்பு அபிஷேக ஆராதனை. மாலை ஐந்து மணிக்கு மேல் இலாமிச்சவோ சப்பரத்தில் சேர்ம திருக்கோலம். இரவு பதினொன்று மணிக்கு மேல் ஒன்னாம் கால கற்பகப்பொன் சப்பரத்தில் எழுந்தருளல். பதினொன்றாம் திருநாள் ஆடி மாதம் இருபதாம் தேதி ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை. நேரம் காலை நான்கு மணிக்கு மேல். இரண்டாம் காலம் வெள்ளை சாத்தி தரிசனம். நேரம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பச்சை சாத்தி அபிஷேகம். நேரம் பகல் ஒரு மணிக்கு மேல் ஒன்னாம் காலம் பச்சை சாத்தி தரிசனம். நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல் ஏரல் அருள்மிகு சவுக்கை முத்தாரம்மன் கோயில் பந்தலில் தாக சாந்தி. நேரம் இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் சுவாமி திருக்கோயில் மூலஸ்தானம் வந்து சேரும் ஆனந்த காட்சி. திருக்கற்பூர தீப தரிசனம். Om Cherma. பன்னிரெண்டாம் திருநாள் ஆடி மாதம் இருபத்தொன்றாம் தேதி ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. நேரம் நிகழ்ச்சி காலை எட்டு மணிக்கு தீர்த்தவாரி பொருளை நதியில் நோய் தீரும் திருத்துறையில் நீராடல். நேரம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு அன்னதானம். நேரம் பகல் மூன்று மணிக்கு ஆலிலை சயன அலங்காரம். நேரம் மாலை ஆறு மணிக்கு ஊஞ்சல் சேவை. நேரம் இரவு ஒன்பது மணிக்கு திருவருள் புரியும் மங்கள தரிசனம் சுபம். பக்தர்கள் அனைவரும் ஆடி அமாவாசை திருவிழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி அருள் பெற்று நீங்கள் வாழையடி வாழையாய் வாழ ஐயாவின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். Om Cherma போற்றி போற்றி. Om Cherma போற்றி போற்றி. ஓம் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.